விருச்சிக ராசிக்காரங்க நார்மலாகவே வந்து முன்கோபிகள் அப்படின்னு பேர். அதாவது நல்ல ஒரு பிடிவாத குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போகிற தன்மை வராது, முன்கோபிகள்னு பேர். அதனால் இவர்கள் வந்து அந்த வகையில் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏதோ ஒரு வகையில் பேசி சண்டை போட்டு ஏதோ ஒரு சிக்கலில் போய் மாற்றக்கூடாது. 9, 10க்குரியவர்கள் கூடுவது வந்து ஒரு யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு பேர். அப்போ இவர்கள் வந்து உட்கார இடம் வந்து கெட்டு போகக்கூடாது இல்லையா? 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல உட்காந்தா அந்த பலனை கொடுக்க போகிறதில்ல. பொருளாதாரம் இவர்களுக்கு நல்லா வரப்போகுது அப்படின்னும் போது அங்கே இது வந்து பொருள் ஸ்தானம். அப்போ உயிர் என்பது கெடப்போகுது. அப்போ இவர்களுக்கு ராசி அதிபதி வந்து செவ்வாய் பகவான் நீசமாகி பலம் குன்றி இருப்பதால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். 5ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சாரத்தில் வரும்போது ஒரு கருக்கலைப்பு அபார்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க. அதனால வந்து ஒரு ஒரு செக்கப்பும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. குரு வந்து வக்ரமாகி 2ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னும் போது பொருளாதார விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். குருனா புத்திரகாரகன் மட்டும் கிடையாது, தனக்காரகனும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிறக்க போகின்ற இந்த 2025ஆம் வருடம் விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அல்லது கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நம்ம வந்து கொஞ்ச நாளா வந்து 2025ஆம் வருடம் ஒவ்வொரு ராசிக்காரங்க அதிலும் உள்ள புகுந்து ஒவ்வொரு நட்சத்திரங்கள் அவங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகள் என்னென்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும், சுகமாக இருக்குமா இல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா, இந்த மாதிரி தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே கொடுத்துட்டு வரீங்க சார்.
இன்றைய எபிசோட்ல எங்களுக்காக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை இந்த 2025ஆம் வருடத்தில் எப்படி இருக்க போகிறது சொல்லுங்க சார்.
நிச்சயமா மேம். அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 பிறப்பு காலகட்டம், அந்த 1/1/2025 வந்து அந்த பிறகு நைட் 12 மணிக்கு அந்த புது வருடம் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்புகள் இந்த 2025 ஃபுல்லாக வந்து கோச்சார பலன் என்று ஒரு பலனை கொடுக்க போகிறது. நார்மலாக வந்துட்டு ஒவ்வொரு லக்னம் ஒவ்வொரு ராசிக்குமே வந்துட்டு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அடுத்தடுத்த திசைகள் மாறும் பொழுது அந்த திசையில் வரும் அந்தரம் சூட்சுமம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தை நடத்திட்டே இருக்கும். அதில் 2025 இப்போ என்னென்னா ஒரு திசையில் வந்து வீடு கட்டுறாங்க அப்படின்னும் போது அந்த திசை வந்து 7 வருஷம் நடக்குது, 16 வருஷம் திசை நடக்குதுன்னா அதில் எப்போ இவங்க வீடு கட்டுவாங்க, எப்போ இவர்களுக்கு குழந்தை அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? ஒரு ஜோசியர்கிட்ட போய் சார் எனக்கு எப்போ சார் குழந்தை அப்படின்னு கேட்பேன். அது வந்து இந்த கோச்சாரத்தை வச்சு தான் இவர்கள் பலன் சொல்லுவாங்க. அப்போ பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குரு மேலே கோச்சார குரு வரும்போது இந்த வருஷம் குழந்தை ஆயிடுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த 2025 வந்து பிறக்கும் காலகட்டத்தில் இருக்கிற இந்த கிரக அமைப்புகள் இந்த வருடம் முழுக்க இவர்களுக்கு ஒரு பலனை கொடுக்க போகிறது. அந்த வகையில் பார்த்தோம்னா விருச்சிக லக்னம் அல்லது விருச்சிக ராசிக்காரங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கோச்சாரம் போது விருச்சிக ராசிக்கு தான் நம்ம முழுசாக பார்க்கணும். ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா லக்னத்தை வச்சு பார்ப்போம். ஆனால் ஒரு கோச்சாரத்தில் வந்து எனக்கு பலன் இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார் எனக்கு அப்படின்னு கேட்கும்போது விருச்சிக ராசி, அப்போ ராசியை வச்சு பார்க்கறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்போ இந்த வருடம் விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகளில் 2ஆம் இடத்துல சூரிய பகவானும் சந்திர பகவானும் கூடி அமர்வது ஒரு அமைப்பு. அதாவது 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடி 2ஆம் இடத்துல உட்கார்றது ஒரு நல்ல அமைப்பு. அதை பற்றி விளக்கமாக கூட பேசலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தை அதாவது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி சுக்கிர பகவான் போய் 4ஆம் இடத்துல உட்கார்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5ல் ராகு இருக்கிற கிரக அமைப்புகளும் 7ல் குரு வக்ரமாகி இதில் இந்த ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வக்ரமாகி நீசமாகி உட்கார்ற இந்த அமைப்புகள் வந்து இந்த வருடம் இவர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நல்ல பலனை பார்த்துருவோம். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 9க்கும் 10க்கும் உரியவர், அதாவது விருச்சிக ராசிக்கு 9ஆம் அதிபதி சந்திர பகவானும் அதே போல 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து 2ஆம் இடம் என்கிற தனம் வாக்கு குடும்பம் அப்படின்ற பொருளாதார ஸ்தானத்தில் உட்காரும்போது இவர்களுக்கு இந்த வருடம் தொழில் மூலமாக லாபம் இரட்டிப்பாக வரும் அப்படின்னு பேர் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ இவ்வளோ நாள் வந்துட்டு பொருளாதாரத்துக்காக நாங்கள் இயங்கிட்டு இருந்தோம் சார் அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் பொருளாதாரத்தை நல்லா சரளமாக பார்க்கலாம். ஏன்னா 9 10க்குரியவர்கள் கூடுவது வந்து ஒரு யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு பேர். அப்போ இவர்கள் வந்து உட்கார இடம் வந்து கெட்டு போகக்கூடாது இல்லையா? 6ஆம் இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடத்துல உட்காந்தா அந்த பலனை கொடுக்க போறதில்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2ஆம் இடம் சொல்லப்படுற தனம் வாக்கு குடும்பம். அப்போ இவர்கள் பேச்சின் மூலம் சம்பாதிக்கலாம். அதாவது ஏதோ ஒரு இடத்துல அறிவுரை கொடுக்குறோம், அட்வைஸ் பண்ணுறோம் இல்லையே, அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இவர்கள் சம்பாதிக்கலாம். வாக்குஸ்தானம் பேர். அதே போல் 10க்குரியவன் 2ஆம் இடத்துல வரும்போது தொழில் மூலம் வருமானம், 10ன்றது தொழில், 2ஆம் இடம் வருமானம். அப்போ இந்த வருடம் இவர்களுக்கு வருமானம் என்பது சிறப்பாக இருக்க போகிறது. அப்போ வருமானம் ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று கெடதான் செய்யும்.
அப்போது இங்கே பொருளாதாரம் இவர்களுக்கு நல்லா வரப்போகுது அப்படின்னும் போது அங்கே இது வந்து பொருள் ஸ்தானம். அப்போ உயிர் என்பது கிடப்போகுது. அப்போ இவர்களுக்கு ராசி அதிபதி வந்து செவ்வாய் பகவான் நீசமாகி பலம் கொண்டு இருப்பதால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். பெண்களாக இருந்தால் ரத்தம் சார்ந்த இஷ்யூஸ், ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் வந்து வாகனத்தில் மெதுவாக போயிட்டு மெதுவாக வர்றது இந்த வருஷம் இவர்களுக்கு நல்லது. ஏன்னா ராசி அதிபதி வந்து நீசப்பட்டு உட்காரும்போது இம்யூனிட்டி பவரும் இவர்களுக்குள்ள வந்து கொஞ்சம் குறைவுபடும். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க நார்மலாகவே வந்து முன்கோபிகள் அப்படின்னு பேர். அதாவது நல்ல ஒரு பிடிவாத குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போகிற தன்மை வராது, முன்கோபிகள்னு பேர். அதனால் இவர்கள் வந்து அந்த வகையில் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏதோ ஒரு வகையில் பேசி சண்டை போட்டு ஏதோ ஒரு சிக்கலில் போய் மாட்டக்கூடாது தேவையில்லாமல். எப்பவுமே இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னி வரும், 8ஆம் இடம் வந்துட்டு விருச்சிகமாக வரும். அப்போ விருச்சிக ராசி பாருங்க, சார் நான் பிறந்ததுலேருந்து எல்லாத்துலேயும் போராட்டம் சார் அப்படின்வாங்க. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது வந்து தேவையில்லாத ஒரு பழிச்சொல்லோ கெட்ட பேரோ அவமானங்களையோ ஒரு கோர்ட்டு கேஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 100ல் 90 பேர் போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு கட்ட பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டு வந்துருவாங்க. நான் சும்மா தான் சார் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன், எவனோ ஒருத்தன் வந்து பண்ணிட்டு போயிட்டான், அதுக்கு என்ன கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். அப்போ இந்த வருஷம் வந்து நீங்கள் இந்த விஷயத்துலலாம் கேர்ஃபுல்லாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தை பொறுத்த இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் அதிபதியும் பஞ்சமாதிபதியும் வந்து வக்ரமாகி தன் வீட்டுக்கு 3ல் போய் மறைஞ்சு 7ஆம் இடத்துல உட்கார்றதால 5ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோன்னா 5ல் ஏற்கனவே ராகு வேற இருக்காரு. அப்போது இந்த கன்சீவாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தோன்னா 5ஆம் இடத்துல ராகு பகவான் கோச்சாரத்தில் வரும்போது ஒரு கருக்கலைப்பு அபார்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க. அதனால் வந்து ஒரு ஒரு செக்கப்பும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு ஒரு 3-4 மாதம் ஆகிற வரைக்குமே வந்து ட்ராவல் எதுவும் பண்ண வேண்டாம். 5ல் ராகு இருக்கார். அதே போல் குரு பகவானும் வக்ரமாகி இருக்கார் இந்த வருடம் பிறப்பின் காலகட்டத்திலே. அப்போ குருனா புத்திரகாரகன்னு பேர். அவர் வக்ரமாகும் பொழுது இந்த ஒரு 4 மாத காலம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது, கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப வீட்டில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாகிறார். அந்த குரு வந்து 5ஆம் அதிபதி மட்டுமல்ல, இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதி ஆகிறார். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா இந்த வருடம் தொழில் மூலமாக நல்ல வருமானம் வரும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே குரு வந்து வக்ரமாகி 2ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னும் போது பொருளாதார விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். குருனா புத்திரகாரகன் மட்டும் கிடையாது, தனக்காரகனும். அப்போது பொருளாதாரத்தை வந்து சம்பாதிச்ச பணத்தை ஒரு ஆளுக்கு கொடுத்தோம் சார், வரல சார், ஏதோ ஒரு ஆசை காட்டினாங்க சார், ஒன்றா கொடுத்தா நாலாக வரும்னு சொன்னாங்க, அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணால் வரல சார் அப்படின்ற மாதிரியான சூழலெல்லாம் இருக்கும். அப்போ வர்ற பணத்தை தக்க வச்சுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. 2025 பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் வரும், வர்ற பணத்தை எப்படி தக்க வச்சுக்க போகிறதுன்றது உங்களுடைய மதி, நீங்கள் யோசிச்சு அது முடிவு பண்ணிக்கோங்க.
ஒரே நிமிஷம், சாரி, பண்றையே ஆயிடுச்சு.
பேசுனது என்னமோ நீங்க, ஆனா என் த்ரோட் ட்ரை. எஸ், வர பணத்தை தக்க வச்சுக்கோங்க. Run through.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வர்ற பணத்தை எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியுமே வந்து பணம் கையில் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று செய்யலாம்னு தோணும். யாரோ ஒருத்தர் சொல்கிறத வந்து கேட்டு அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாமேன்னு தோணும். ஏன்னா கையில் பணம் இல்லைன்னா அதெல்லாம் தோணாது. பணம் இருக்குது, அப்போ என்ன செய்யணும்னா இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான் போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ 12ன்றது விரயம், 4ன்றது வந்து சொத்து வண்டி வாகனம்னு பேர். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வாகனம் வாங்கணுமா வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு சொத்து வாங்கணுமா அதில் வேணால் வாங்கிக்கோங்க. அப்போ பணத்தை இந்த மதியால் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். அப்போ சுப விரயமாக்கிடலாம்.
சுப விரயமா ஆக்கிடலாம்.
எப்படியும் வந்து குரு பகவான் வக்ரமாகும் போது இப்போ பொருளாதாரத்தில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நாட்டுக்கே பார்த்தீங்கன்னா கூட இந்த சென்செக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை காணப்போகும் இந்த 2025ன்றது. ஸோ அதனால் வக்ரமாகிற குரு பகவானால் பணத்தை விரயம் செய்யாமல் இருக்கும்போது அந்த விரயாதிபதி இங்கே 4ஆம் இடத்துல போய் உட்கார்றதால நீங்கள் சொத்து வாங்கி விரயம் பண்ணிக்கோங்க, அல்லது ஒரு வாகனம் வாங்கி விரயம் பண்ணிக்கோங்க அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ இந்த அமைப்புகள் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் வரும், உடல் ஆரோக்கியம் கெடும், குழந்தை அப்படின்ற விஷயத்தில் அதே போல் குழந்தைகளையும், அதாவது கர்ப்பிணி பெண்கள் மட்டும் அல்லாது ஏற்கனவே நம்மளுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னும் போது குழந்தைகளையும் வந்து இந்த 2025 பொறுத்த வரைக்கும் 5ல் ராகு இருக்கிறதால ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க குழந்தைய வந்து கொஞ்சம் தத்து கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைய கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 5ல் ராகு இருக்கிறதால ஸோ அது வந்து குழந்தைங்க ஹெல்த்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது போக்குவரத்தில் குழந்தைங்களை கூட்டு போயிட்டு கூட்டு வர்ற இதில் எல்லாமே வந்து ரொம்ப பொறுப்பாக இருந்துக்கிறது நல்லது. அடுத்து இவர்களுக்கு திசா புத்தின்னு ஒன்று இயங்கும் இல்லைங்களா, இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு இது வந்து கோச்சார பலன். ஆனால் வாழ்நாள் முழுவதுமே வரக்கூடிய அந்த திசைகள் வந்து நல்ல பலனை கொடுக்குமா தீய பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு விரையாதிபதி வந்து சுக்கிர பகவான் ஆகிறார். சுக்கிர பகவான் இங்கே என்ன விரயம் கொடுக்குறாரு அப்படின்னும் போது உயிர் விரயத்தை கொடுக்குறாரு. அப்படின்னும் போது இவர்களுக்கு நார்மலாக, அதாவது வந்து இது 2025க்கான பலன் இல்லை, வாழ்நாள் முழுவதும் நடக்கக்கூடிய திசா புத்திக்கான பலன். அப்போ இங்கே விரையாதிபதினும் போது சுக்கிர பகவான் உயிர் விரயத்தை தான் கொடுக்குறாரு அப்படின்னும் போது பொருளாதாரத்தை விரயம் கொடுக்கல. அப்போ உயிர் காரகத்துவங்கள் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு இந்த சுக்கிர திசை நடக்கும்போது இல்லை கருத்து வேறுபாடுகள், அத்தை வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க சார், அக்கா தங்கச்சிங்க வந்து கருத்து வேறுபாடுகளாக இருக்காங்க சார். நார்மலாக வந்து விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக லக்னத்துக்காரங்களை வந்து செவ்வாய் பகவான் வந்து லக்னாதிபதி ராசியாதிபதியாக வரும்போது இந்த உயிர் காரகத்துவம்னு சொல்லப்படுகிற இந்த அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி பங்காளிகள் உறவுகள் வந்து எப்பவுமே கெடும். மேசராசி ஆகட்டும் விருச்சிக ராசி ஆகட்டும் இவர்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதி வரதால செவ்வாய்க்கு அதிபதி முருகன், முருகர் வந்துட்டு ஏற்கனவே பங்காளி சண்டை அவருக்கு மாம்பழத்துக்கு அப்படின்னும் போது இது இயற்கையாகவே உண்டு. அதில் குறிப்பாக இந்த அதாவது சுக்கிர திசை நடக்கும்போது உயிர்காரத்துவங்கள் இவரை விட்டு விலகி செல்லும் அப்படின்றது பேர்.
அப்போ உயிர்காரங்கள் விலகினாலே அங்கே பொருளாதாரன்றது வர ஆரம்பிச்சிடும். அப்போ இங்கே விரையாதிபதி சுக்கிரனா இருந்தாலையும் சுக்கிர திசையில பொருள் விரயம் கிடையாது. பொருளாதாரம் சுக்கிர திசையில் இவர்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அப்போது சுக்கிர திசையை பொறுத்த வரைக்கும் இவங்க பொருளாதாரன்ற வகையில் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அப்போ சுக்கிரன் கொடுத்தால் சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்களான சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அவர் எப்படி கொடுப்பாருன்னா ஒரு சொத்து வகையில் கொடுத்துருவார். அது அந்த எந்த வகை சொத்துனா அது மனைவி வழி சொத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். மனைவி வழியிலிருந்து ஒரு ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு சார், அது வந்து வந்துருச்சு அப்படின்றது வந்து எந்த காலகட்டத்தில் வரும்னா அந்த சனி திசை நடக்கும் பொழுது அல்லது எந்த திசை நடந்தாலும் அதில் வந்து சனி புத்தி நடக்கும் காலகட்டத்தில் இவர்களுக்கு அந்த சொத்துன்றது மனைவி வழி சொத்தாக வரும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிர பகவான், இங்கே சனி வந்து 4ஆம் அதிபதி சொத்து கொடுக்குறவரு. அப்போ சுக்கிரன் கொடுத்தாலே சுக்கிரனுடைய நட்பு கிரகம் சனி பகவான் கொடுப்பாரு. அப்போ சனி திசையிலையும் நல்லதே நடக்கும், சனி திசையிலையும் பொருளாதாரம் நல்லா இருக்கும், தொழில் மூலமாகவும் பொருளாதாரம் வரும், மனைவி வழி சொத்து அப்படின்றதும் வரும். அதே போல் இவர்கள் வாகன தொழில் செய்தால் அதில் வந்து குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து ரெண்டு தொழில் செய்யலாம் அவங்க. உணவு சார்ந்தது, டிரான்ஸ்போர்ட் சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது. அப்போ இந்த மாதிரியான தொழில்கள் இவர்கள் செய்வாங்க அப்படின்னு பேர். அப்போ இவர்கள் வாகனம் மூலமாகவும் இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். அப்போ சனி கொடுத்தா ராகு திசையும் கொடுத்துரும். சனியும் ராகும் நட்பு. அதே போல் செவ்வாயும் கேதும் பகை. அப்போ செவ்வாயும் கேதும் வந்துட்டு கொடுக்காது, சனியும் ராகும் வந்து கொடுக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த அதாவது இவர்கள் வாழ்நாள் முழுவதுமே சுக்கிர திசையும் சனி திசையும் ராகு திசையும் இவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும்.
இவங்களுக்கான பரிகாரம் சார்?
ஆமாம், இவர்களுக்கான இந்த 2025 இவர்கள் எந்த கோயில் போனால் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2025 விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்து விருச்சிக ராசியாக இருக்கிறவங்க வந்துட்டு சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, அதே போல் முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் 2025. அதே போல் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி நேரில் வர்ற கடவுள் சூரிய பகவான். டெய்லி அதான் முன்னால் நின்று சூரியனை வழிபட்டு வர்றதும், நான் ஸ்கூலுக்கு போகிறேன் சார், நான் வேலைக்கு போகிறேன் சார், அப்பா வீட்டில் இருக்கிறா, அப்பா காலை தொட்டு கும்பிட்டு போங்க, உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கும். அதே போல் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது சந்திர பகவான் ஒன்று, ரெண்டாவது நீர்நிலைகள் அருகில் இருக்கும் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அது பெண் தெய்வமாக இருந்தால், அது முத்துமாரியம்மன் கோயிலாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது 2025 உங்களுக்கு பெரிய உடல் ஆரோக்கிய பிரச்சனையை கொடுக்காம நல்லாவே இந்த வருடம் வரும் உங்களுக்கு.
தெளிவான விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் மட்டும் கிடையாதுங்க, உங்க வாழ்நாள் முழுவதும் எந்த திசைகள் உங்களுக்கு அனுகூலமான திசையாக இருக்கும், எந்த திசை நடக்கும்போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு தெளிவான ஒரு டைம் டேபிளே நம்ம பாலாஜி சார் கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த ராசி நட்சத்திரத்தோட அடுத்த எபிசோட்ல வந்து நாங்க உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.